முதல்ல வந்து இதற்கு முன்னாடி இருந்து மாநாட்டுக்கு பிறகு மதுரை, நெல்லை, இன்னும் பல ஊர்களில் மக்கள் பிரச்சனைகளுக்காக எங்களுடைய தோழர்கள் களத்தில் தொடர்ச்சியாக நின்று போராடி கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் அந்த மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு என்னென்ன நிவாரண உதவிகளை செய்ய முடியுமோ அதை தமிழக வெற்றிக் கழகம் முன்னாடி இது விஜய் மக்கள் இயக்கமாக செய்து கொண்டிருந்ததை இப்பொழுது தமிழக வெற்றிக் கழகமாக தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறார்கள். மக்கள் இயக்கமாக செய்து கொண்டிருந்த பணிகள் எதுவுமே தொய்வில்லாமல் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. அதெல்லாம் ஒரு பக்கம். இந்த விருந்தகம், பயிலகம் அதெல்லாம் நடத்துறது, மக்களுக்கான உணவு கொடுப்பதெல்லாம் நடந்துட்டு தான் இருக்கு. இப்ப இந்த நேரத்துல வந்து இந்த மாதிரியான ஒரு சம்பவம் வருகிறது. சம்பவம் வந்த உடனேயே அன்று எல்லா தலைவர்களும் அறிக்கைகள், கண்டன அறிக்கைகளை கொடுத்தார்கள். நாங்களும் அன்று சாயங்காலம் வந்து அந்த கண்டன அறிக்கை கொடுத்தோம். நீங்க அந்த அறிக்கையிலே வந்து மற்ற அறிக்கைகளுக்கும் இதற்கும் ஒரு வித்தியாசம் பார்க்கலாம். சொல்ல போனா பொதுவாகவே தமிழக வெற்றி கழகத்திலிருந்து வெளியே வருகிற அறிக்கைகள் ஒரு வித்தியாசம் இருக்கும். ஆக்கப்பூர்வமான தீர்வுகள் என்ன அப்படிங்கறத நம்ம சேர்த்து நம்ம பேசுறோம். இதுலயே கூட முக்கியமாக நிர்பயா நிதி குறித்து நாம் பேசுறோம். நிர்பயா நிதி வந்து இந்த நிர்பயாக்கான பாலியல் அந்த வன்கொடுமை நடந்த பிறகு ஒவ்வொரு ஆண்டும் மத்திய அரசாங்கத்தால் நிர்பயா நிதி என்று எல்லா மாநிலங்களுக்கும் பகிர்ந்தளிக்கப்படுகிறது. ஆனால் அந்த நிதி சரியாக பயன்படுத்தப்படுவதில்லை எல்லா மாநிலங்களுக்கும். அது வந்து பாஜக ஆள்கின்ற மாநிலமோ, காங்கிரஸ் ஆள்கின்ற மாநிலமோ, இல்ல வேறு கட்சிகள் ஆள்கின்ற மாநிலமோ தொடர்ச்சியாக அப்படிதான் இருக்கு. நம்மளோட சிஏஜி ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னா, ஒரு 40% வரைக்கும் நம்ம நிர்பயா நிதியை பயன்படுத்துறது கிடையாது அப்படின்னு. சென்னை மாநகராட்சியில பொறுத்த வரைக்கும் இந்த நிர்பயா நிதியை நாங்கள் பயன்படுத்த போறோம்னு புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட மேயர் பிரியா அவர்கள் அப்பொழுது பேசின 2022 இன்னைக்கு வரைக்கும் பெண்களுக்கு ஆபத்தான இடங்களை கண்டறிந்து அங்க வந்து இந்த ஸ்மார்ட் பட்டன்ஸ், அந்த கம்பங்கள், செல்போன்ஸ், அதே மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்றோமான்னு சொல்லி கேட்டீங்கன்னா அதெல்லாம் இல்லை அப்படிங்கிறதா இன்னைக்கு
காவல்துறை ஆப் காவல்துறை பல ஆப்புகளை கொண்டு வந்திருக்காங்களே சார் பெண்களுக்காக.
வந்திருக்காங்க. நான் சொல்றது இது வந்து பாதுகாப்பு எங்கெல்லாம் குறைபாடு இருக்கோ அந்த இடங்களை கண்டறிந்து அதுல வந்து முன்னேற்றுவது. அதே மாதிரி இது பஸ்ஸஸ்ல வந்து சிசிடிவி கேமராஸ், பெண்களுக்கு வந்து ஏதேனும் பிரச்சனை ஏற்பட்டால் உடனடியாக இந்த எமர்ஜென்சி பட்டன்ஸ், அந்த மாதிரியான விஷயங்கள், நம்ம போற பொது போக்குவரத்துல இந்த மாதிரி விஷயங்கள், இதெல்லாம் நிர்பயா நிதியை பயன்படுத்தி நீங்க இதற்காக தனியாக நிதி வந்து நீங்க தமிழக அரசாங்கம் ஒதுக்க வேண்டிய அவசியம் இல்லை, நிர்பயா நிதி கொண்டே நீங்கள் செய்யலாம் அப்படிங்கிறதா. ஸோ அதெல்லாம் நாங்க கேட்டுதான் அந்த முதல் அறிக்கையே வந்து வந்திருந்தது. அதற்கு பிறகு இந்த போராட்ட வடிவங்கள் நீங்க சொன்ன மாதிரி பல்வேறு கட்சிகளும் இந்த போராட்டத்தை கையில் எடுக்கிறார்கள். அதிமுக ஒரு மாதிரி போராடுறாங்க, பாஜக ஒரு மாதிரி போராடுறாங்க, இப்படி ஒரு பக்கம் போய்கொண்டிருக்கிறது. எங்களுடைய தோழர்களும் களத்திற்கு வந்து போராட வேண்டும் என்று நாங்களுமே விருப்பப்படுறோம். நாங்களுமே அதுக்கான முயற்சிகளை மேற்கொண்டு கொண்டிருக்கும் பொழுதுதான் நேற்று எங்களுடைய தலைவர் வந்து ஒரு கடிதம் ஒன்றை எழுதி அனுப்பினார். இந்த கடிதம் வந்து ஒரு அரசியல்வாதியாக தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் என்று சொல்வதை காட்டிலும் ஒரு அண்ணனாக என்னுடைய தமிழ்நாட்டில் இருக்கின்ற சகோதரிகளுக்கு நான் அரணாக இருப்போம், நாங்கள் எங்களுடைய கட்சி அரணாக இருக்கும், நம்ம நம்பிக்கை விதைக்க வேண்டிய ஒரு நோக்கத்தில் அந்த கடிதம் எழுதப்பட்டது. அந்த கடிதத்தை எடுத்துக்கொண்டு நேற்று காலையிலிருந்து இந்த மதியத்திலிருந்து பெண்களிடம் அந்த கடிதம் வந்து துண்டறிக்கை மாதிரி விநியோகிக்கப்பட்டது. போஸ்டர்ஸாகவும் கொடுத்தோம், அதே மாதிரி துண்டறிக்கைகளாக விநியோகிக்கப்பட்டது. அதை கொடுக்கும் போது பாத்தீங்கன்னா அண்ணா நகர்ல இருந்து VR மாளிகை தப்புல கொடுத்துட்டு இருக்காங்க, அதை போய் கைது பண்றாங்க. இந்த மாதிரி பல இடங்களில் வில்லிவாக்கத்துல எங்களுடைய தோழர்கள் போய் கொடுத்துட்டு இருக்காங்க, அதை கைது பண்றாங்க. டி நகர் போன்ற தென்சென்னை பகுதிகளில் அது கொடுக்கும்போது கைது பண்றாங்க. எல்லா இடங்களும் கைது நடவடிக்கைகள் நடக்குது. இத்தனைக்கும் அந்த கடிதத்தில் நாங்க வந்து திமுக அரசாங்கத்தை வன்மையாக கண்டிக்கிறோம், திமுக அரசாங்கம் இந்த குற்றங்களுக்கு காரணம் அப்படின்னு அதுல அந்த குறிப்பிட்ட கடிதத்தில் எழுதியிருந்தோம் என்றால் இல்லை, நாங்கள் உங்களுக்கு பாதுகாப்பாக இருப்போம், இந்த பிரச்சனைகள்லாம் தீர வேண்டும், யாரிடம் போய் கேட்பது என்று தெரியவில்லை என்று ரொம்ப உருக்கமான ஒரு கடிதம். அந்த கடிதத்தை தான் எங்களுடைய தோழர்கள் போய் கொடுக்குறாங்க. அதுக்கே வந்து கைது நடவடிக்கை எல்லா இடங்களும் நடக்குது. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் எங்களுடைய தலைவர், பொதுச் செயலாளர், பொருளாளர் மூவரும் சேர்ந்து ஆளுநரை சந்திக்கிறார்கள். ஆளுநரை சந்தித்து ஒரு மனுவை கொடுக்குறாங்க. அந்த மனுவுல வந்து மிக முக்கியமாக மூன்று விஷயங்கள். ஒன்று, இந்த மாதிரி தொடர் பாலியல் குற்றங்கள் நிறைய நடந்துகிட்டு இருக்கு. பொதுவாகவே சட்டம் ஒழுங்கு பிரச்சனை என்பது மோசமாக இருக்கின்றது. மூன்றாவதாக, இந்த பெங்கல் புயலுக்கு தமிழ்நாடு அரசாங்கம் என்ன நிவாரணம் கேட்டிருந்தார்களோ அந்த நிவாரணத்தை ஒன்றிய அரசு ஒதுக்குவதற்கு நீங்கள் தேவையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற மூன்று கோரிக்கை மையப்படுத்தி இதை கொடுத்தோம். இதுல வந்து மிக குறிப்பாக ஏன் இதை கொடுக்க வேண்டும், இதை வந்து ஏன் ஆளுநர்கிட்ட கொடுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒன்று, இதை வந்து யார்கிட்ட கொடுத்திருக்கலாம். இப்ப வந்து ஒரு புகார் இருக்கு, அந்த புகார் வந்து ஏற்கனவே அது வெளியில வந்துருச்சு, காவல்துறை விசாரிச்சுட்டு இருக்காங்க. ஆனா அந்த காவல்துறை விசாரணையில உயர்நீதிமன்றத்திற்கே வந்து ஒரு நம்பிக்கை இல்லாத காரணத்தினால் அவங்க தானாக முன் வந்து ஒரு வழக்காக எடுக்கிறார்கள். அதுல பல கேள்விகள் எழுப்புறாங்க. மிக குறிப்பாக கமிஷனர் அருண் அவர்கள் அன்று பேசிய பேச்சுக்கு தேவைப்பட்டா நீங்க நடவடிக்கை கூட எடுக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு போறாங்க. ஏன்னா ஒரு விசாரணை அதிகாரியாக அந்த பேட்டியை நீங்க ஃபுல்லா பாத்தீங்கன்னா, ஒரு விசாரணை அதிகாரியாக பேசும்பொழுது சில இடங்கள்ல புலன் விசாரணை போயிட்டு இருக்கிறதால நான் வெளிப்படையா சொல்ல முடியாதுன்னு சொல்றாரு.
பேசுவோம் சார்.